ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சூரிய பெயர்ச்சி பலன்கள், ஆனி மாதத்திற்குண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். அதாவது சூரிய பயிற்சிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ப பயிற்சி ஆகிறது. அதை சூரிய பயிற்சியை பேஸ் பண்ணி தான் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அதனால் தமிழ் மாத பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம், சூரிய பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம். அதனால தான் நான் வந்து தமிழ் மாத ராசி பலன்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது ஆனி மாத பலன், சூரியன் வந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கார், குரு ரிஷப ராசியில் இருக்கார். மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை, கன்னி ராசியில் கேது பகவான், கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பயிற்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து புதன் பயிற்சி ஆகிறாரு கடகராசிக்கு முதல்ல, அதுக்கப்புறமா மறுபடியும் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு. இது எப்போ அப்படின்னு கேட்டால் செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய பயிற்சி. ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூலை பன்னெண்டுங்கிறது வந்து ஆனி மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூன் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஆனி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதன் பிறகு சுக்கிரன் பயிற்சி ஜூலை ஆறாம் தேதி ஆனி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதத்தில் கடைசியில், அதாவது ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி, அதாவது ஜூலை பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஆடி மாத பிறப்பு. ஸோ இந்த மாதத்தில் சந்திரன் தன் பயணத்தை எங்கேருந்து துவக்கிறாரு அப்படின்னா ஆ ஆனி மாதத்தில் ஒன்றாம் தேதி ஜூலை பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சூரிய பயிற்சியானது சிலருக்கு நற்பலன்களையும், சில ராசிகளுக்கு பயத்தையும், சில ராசிகளுக்கு வீண் விரயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். கடகராசி. கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாத முற்பகுதியில் உங்களுக்கு ஏகப்பட்ட செலவு, கொஞ்ச நஞ்ச செலவு இல்லை.
அதுவும் வெளிநாட்டு செலவு, வெளியூர் செலவு போன்ற விஷயங்கள் டிராவல்னால உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அரசாங்க வகையில், தந்தை வகை வகையில், தந்தை வழி உறவினர்கள் வகையில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், சூரியன் விரயஸ்தானத்துக்கு வராரு, புதன் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கார். இந்த புதன் சுக்கிரன் ரெண்டும் வந்து இந்த மாதம் வந்து உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறாங்க. புதன் வந்து மாத ஆரம்பத்தில் வராரு, அதாவது ஜூன் மாதம் இருபத் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் ஜூலை மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் உங்கள் ராசிக்குள்ளே வராங்க. இந்த சுக்கிரன் வரும்பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். ஆனால் புதன் இந்த மாதம் முழுவதும் என்னதான் விரயஸ்தான ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் ராசிக்குள்ளே வந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையற்ற அவமானங்களோ அல்லது அனாவசியமான வாக்குவாதங்களோ ஏற்படுறதுக்கு காரணமாக இருப்பார். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தேவையற்ற எதிரிகளின் தொல்லைகள் அதிகரிக்கும். குறிப்பாக உங்கள் இளைய சகோதரர்களுடன் உங்களுக்கு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம், அதாவது ஆனி மாதத்தில் நீங்கள் யார்கிட்டையும் அனாவசியமாக வம்புக்கு போகாதீங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால குடும்பம் சார்ந்த செலவுகள் ஏற்படும், வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குறிப்பாக இந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அலுவலக ரீதியாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தசமஸ்தானத்தில் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டு பண விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு லாபத்தை கொடுத்தாலும் செவ்வாய் மாத பிற்பகுதியில் தான், அதாவது உங்கள் உங்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் இந்த மாத பிற்பகுதியில் ஜூலை பன்னெண்டு ஆணி இருபத்தெட்டு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு யோகமே ஆரம்பம். அது வரைக்கும் வீண் செலவுகள், அலுவலக ரீதியாக அலைச்சல், முன்கோபம், இயலாமையின் வெளிப்பாடு கோபம்னு சொல்லிட்டு எல்லா நெகட்டிவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்த வரைக்கும் உங்களுக்கு அலுவலக ரீதியாக எந்த பாதிப்புகள் இருந்தாலும் அதை சமாளிச்சுட்டு போகிறதுக்கு பாருங்கள். என் மேலே அவன் கோவப்பட்டுட்டான், என்னோடய கலீக் வந்து என்னை தப்பாக பேசிட்டான்னு அவங்ககிட்ட சண்டைக்கு போகாதீங்க. மேல் அதிகாரிகள் விஷயத்தில் பட்டும் படாமலும் இருக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ நீங்கள் பட்டும் படாமல் சமயோஜிதமாக செயல்பட்டீங்கன்னா இந்த மாத கடைசியில் உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்தில் குறை இருக்காது, ஆனால் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை மாத பிற்பகுதியில் வரும்பொழுது வேண்டாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாகவோ அல்லது முன்கோபத்தை ஏற்படுத்தி வார்த்தை விரயங்களை ஏற்படுத்துவதன் மூலமாகவோ எதிரிகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டு அதிபதி ராசிக்குள்ளே வர்றதுனால உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள், உங்கள் பேரில் இருந்த தவறுகள் பெரிதாக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வெற்றிகள் வருவதில் தாமதமாகும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் இந்த மாதம் பெருசாக ஆகாமல் இருந்து இருக்கா ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ஆறாம் வீட்டு அதிபதியான குரு செவ்வாயோடு இணைஞ்சிருக்காரு. செவ்வாயின் எட்டாம் பார்வை ஆறாம் இடத்துக்கு இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள் சற்று பெரிதாக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ இந்த கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம், அதாவது பிராயஷ்சித்தம், பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனை பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் சனி பார்வையில் இருக்கிறதுனால ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். கூடவே முருகனையும் வழிபடுங்க. ஏன்னா செவ்வாய்க்குண்டான முருகன் உங்களுக்கு மனோபலத்தை கொடுப்பார். ஆஞ்சநேயர் வந்து சமயோஜித புத்தியை கொடுத்து உங்களுடைய வார்த்தைகளினால் ஏற்படுகின்ற செலவுகளை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருப்பார். இந்த ஆனி மாத ராசி பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட, உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்களை தவிர்த்திட, பயத்தை போக்கிட, தந்தை வழியில மனஸ்தாபங்களை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள பலன்களை செயல்படுத்துவதன் மூலமாக, அதாவது பிரார்த்தனைகளை செயல்படுத்துவதன் மூலமாக சூரிய அனுகூலம் ஏற்பட்டு உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கும் வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்துகிறதுக்கும் அந்த பரிகாரங்க பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் ஏற்படும் என்பது திண்ணமாகும். அதற்காக அடியனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.